கௌரி வந்து கடன் தீரதுக்கு நீங்கள் பக்கத்தில் பசுமாடு இருந்தால் நீங்கள் காலையில் என்ன உணவு செய்கிறீங்களோ அதை தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சு பசுமாட்டுக்கு கொண்டு கொடுங்க. இப்படி நீங்கள் செய்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கடன் தீரும், பண வரவு அதிகரிக்கும். உங்கள் பீரோ லாக்கரில் ஒரு கிண்ணத்தில் உப்பு வைங்க. உங்கள் ஹேண்ட்பேக்கில் ஒரு அரளி மஞ்சள் போட்டு வைங்க. உங்கள் கணவரை இடது பாக்கெட்டில், சட்டையுடைய இடது பாக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுருக்க சொல்லுங்கள். சரியா? ஒரு அஞ்சோ பத்தோ வச்சுருக்கணும். வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா பண வரவுக்கு குறைவு இருக்காது. ஆ அவர் குளிக்கிற தண்ணியில் ஒரு இவ்வளோ உப்பு போடுங்க. எதிர் வீட்டில் சண்டையாக இருந்தால் நமக்கு என்ன? நன்றி. வேலு கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்க நீங்கள் திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. சரிங்களா? பன்னிரெண்டு திங்கக்கிழமை செய்யுங்க, அதுக்குள்ளே வேலை வந்துடும். மலட்டுத்தன்மை தீர ஆண்கள் வந்து ஒரு ஸ்பூன் எள்ளை ராத்திரி இல்லை ஒரு டப்பா எள்ளு, ஒரு நூறு கிராம் எள்ளை பிடிச்சி வச்சுக்கோங்க. காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே அந்த ஒரு அரை டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் எள்ளு பொடி போட்டு கலக்கி கடக்குன்னு குடிச்சிருங்க. வெறும் வயிற்றுல. மலட்டுத்தன்மை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும்.
தனலட்சுமி மனபயம் தீர நீங்கள் பௌர்ணமி தோறும் அம்பிகை சன்னதிக்கு போய் பதினாறு நெய் விளக்கு ஏற்றி கும்பிடுங்க. ஒரு அஞ்சு பௌர்ணமிக்கு நீங்கள் போங்க, நல்ல ஒரு தைரியசாலியாக ஆயிடுவீங்க. செய்வீங்களா? கதிர் வணக்கம். மணிமாறன் ஜாபு கிடைக்கிறதுக்கு நீங்கள் திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க. திருமணம் நடக்க ஹேமாவதி செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு முருகரை பன்னிரெண்டு முறை சுற்றி வரணும் செவ்வாய்க்கிழமையில். ஜாதக ஜெராக்ஸை முருகர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சகருக்கு ஒரு பத்து இருபது ரூபா கொடுங்க, திவ்யமாக செஞ்சு தந்துடுவார். பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை செய்யுங்க, நீங்கள் நினச்சது நடக்கும். வேலை கிடைக்க கயல்விழி வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க. ஒரு ஒன்பது வெள்ளிக்கிழமை செய்யுங்க, அதுக்குள்ளே வேலை கிடைச்சிரும். நன்றிப்பா, நன்றி. வேலை உடனே கிடைக்கும். கயல்விழி ஒம்பது வெள்ளிக்கிழமை பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க, வேலை கிடைக்கும்.